இல்லை இல்லை அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டியது எடப்பாடி அவர்கள் தான் கவலைப்படணும். ஏன்னா இப்போ அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா விதமான அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் சகலத்தையும் விட்டு கொடுத்து பிஜேபியோடு ஒரு அணி சேர்க்கையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய ஒரே நோக்கம் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அதிமுக பாஜக பாஜக கூட்டணியின் சார்பில் ஒரு மாற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணி என்பது ஏற்பட்டிருக்கு. அப்படியே கூட்டணி தப்பித்தவறி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. தப்பித்தவறி வெற்றி பெற்றாலும் அவர் முதலமைச்சராக இருக்க முடியாது என்பதைத்தான் இப்போது அமித்ஷாவினுடைய பேட்டியும் திரு எச் ராஜா அவர்களுடைய பேட்டியும் வெளிப்படுத்தியிருக்கு.
சரி, கம்யூனிஸ்ட்டு அவங்க தான் பாவம், இருபத்தஞ்சி கோடிக்கு முப்பதாக கொடுங்க, சரியாயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வாங்கியிருக்காங்க அக்கௌண்ட்லேயே. அதனால் நீங்கள் உங்கள் கூட்டணி பற்றி கவலைப்படுங்க.
வேட்பாளரா?
இங்கே பாருங்கள், நான் என்றைக்குமே நான் வந்து புதுசாக அரசியல் இருக்கேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறத நான் இப்போ மாற்ற மாட்டேன். அதெல்லாம் தலைவர்கள் முடிவு செய்வார்கள், பிஜேபியுடைய பார்லிமெண்ட் போர்டு முடிவு செய்யும். அதனால் நேற்று எடப்பாடியாரும் உங்களோட இந்த பக்கத்து வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்க வேண்டாம்னு அவரே சொல்லிட்டார், எங்கள் கூட்டணி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அதனால் இது பற்றி திமுக அசிங்கப்படாதீங்க. பக்கத்து வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கலாமா? அது எப்படி வேணாலும் குழந்தைகள் இருந்துட்டு போகும், அதுக்கெல்லாம் ஜன்னலை எட்டி பார்ப்பீங்களா?
நீங்க பிஜேபி பார்லிமெண்ட் போர்டு முடிவு செய்யணுன்றீங்க. ஏன்னா ராஜேந்திர பாலாஜி க- கட்டளை தளபதி எடப்பாடி தான்.
இங்கே பாருங்களேன், பார்லிமெண்ட் போர்டு இவங்களை கன்சல்ட் பண்ணால் முடிவு பண்ணுமா? சரி, நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் ராஜேந்திர பாலாஜிக்கோ அதிமுகக்கோ இல்லை. நீங்கள் பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி பற்றி முடிவு செய்ய வேண்டியது எங்கள் பார்லிமெண்ட் போர்டு. அப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்கார், எப்படி டெல்லியில் ஆல் இந்தியாவுக்கு மோடிஜி இருப்பாரோ அப்படி தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி இருப்பாருன்னு அன்னைக்கு சொன்னாரா இல்லையா? அவரை வச்சுட்டே சொல்லியிருக்கார். அதனால இவங்களை கேட்டு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதனால பட் I cannot tell, என்னோட வரம்பு மாநிலத்துக்கு உட்பட்டது. ஆனால் முழு கூட்டணி பற்றி முடிவு பண்ணுறது ஆல் இந்தியா.
இப்ப தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணியோட தலைமை யார் சார்?
சார், அதை தான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டார். திருப்பி திருப்பி ஏன் பேசுறீங்க? திருப்பி திருப்பி ஜன்னக்கதை வழியா எட்டி பார்க்காதீங்கிறேன் நான். அநாகரிகம். பக்கத்து வீட்டில் குழந்தைகள் ராத்திரி எப்படி வேணா இருக்கும், அதை போய் எட்டி பார்ப்பீங்களா? அதை போய் பேசுங்க. தெளிவா அன்னைக்கு அமித்ஷாஜி சொன்னார், இன்னைக்கும் எடப்பாடியார் சொல்லியிருக்கார். நான் கூட்டம் அவங்க ரெண்டு பேரும் பேசி எதை அறிவிச்சாலும் எனக்கு சம்மதம், எங்க கட்சிக்கு சம்மதம். பிஜேபியின் ஒவ்வொரு தொண்டனும் எங்களுடைய அகில இந்திய தலைமையின் முடிவுக்கு கட்டுப்பட்டவர்கள். அவர் ஏற்கனவே அமித்ஷாஜி சொல்லியிருக்கார், உள்துறை அமைச்சர் அவர்கள். அவர் அன்னைக்கு வந்தார், கண்டார், வென்றார். அதனாலதான் மறுநாளே ஆறு மணி நேரத்துக்குள்ள பதறியது தூத்துக்குடி எம்பி கவிஞர் கனிமொழி. உங்களுக்கு என்ன பதட்டம்? நாங்க எங்களுக்குள்ள எப்படி வேணா இருப்போம். நான் கேட்கிறேன், வந்து காங்கிரஸ் கூடா நட்பு கருணாநிதி சொன்னாரா இல்லையா? சொன்னார்ல. சரி, கம்யூனிஸ்ட்டு அவங்க தான் பாவம், இருபத்தஞ்சு கோடிக்கு முப்பதா கொடுங்க சரியாயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வாங்கியிருக்காங்க அக்கௌண்ட்லேயே. அதனால் நீங்கள் உங்கள் கூட்டணி பற்றி கவலைப்படுங்க. Don't worry about A D M K B J P alliance.